ஏன் நாங்கள் திமுக காரணம் ஒரு திருமுறாய்கிறோம் நாங்க ஏன் இவ்வளோ பேசுறோம் நாங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்களை எங்களை பேச வைக்கிறது ஆக நாங்கள் எங்க போனாலும் ஏதாச்சும் மக்கள் எங்கிட்ட கேள்வி கட்டுறோம் எங்களால் அவர்களை சமாளிக்கின்ற அளவுக்கு பதில் சொல்ல முடியும் என்ன நாங்கள் செஞ்சுருக்குறோம் நாங்கள் அது இளைய சமுதாயம் நீங்கள் உங்களை வந்து உடனே எங்கள் கட்சிக்கு வாங்க எங்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறதுக்காக உங்களுக்கு உட்கார வச்சு நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்த தயவு சிந்தித்து பாருங்கள் பெரியார் சொன்ன மாதிரி தான் நாங்களே சொன்னாலும் நம்பாதீங்க நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற அறிவை பயன்படுத்தி கொண்டு ஏன் இன்றைக்கி தான் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்களே கூகுள் இருக்குல்ல இவங்களாம் சொல்கிறது உண்மையாக நீங்கள் போய் செலக்ட் பண்ணி பாருங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் ஆமாப்பா இவங்க சொல்கிறது உண்மையாக இல்லையா நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இதை சொல்கின்றேன் காலம் உள்ளவரை கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா என்று சொல்லியிருக்கிறாங்க சொல்லப்போனால் இனிமேல் தான் ஆரம்பமே இன்னும் நூறு ஆண்டுக்கு முத்தமிழ கலைஞர் புகழை பாடுகின்ற வண்ணம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் பாடி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட கழகமும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு தான் இருக்கின்றோம் ஆக அதன் தொடர்ச்சியாக உயரட்டும் திராவிடர் வேதம் ஒலிக்கட்டும் உதய கீதம் என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வழங்குகின்ற விழா நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் இன்றைக்கு கல்வி உதவித்தொகை உபகரணங்கள் வழங்குகின்ற விழா ஒரே ஒரு மாவட்டத்திற்கு தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சாதாரணமாக நடந்து போனால் அது பேரணியாக இருக்கும் உட்கார்ந்து பார்த்தா பொதுக்கூட்டமாக இருக்கும் நின்று பேசினா மாநாடாக இருக்கும் என்று சொன்னார் அந்த மாவட்டம் தான் நமது கிழக்கு மாவட்டம் அதை வழிநடத்தக்கூடியவர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் கூறிய அண்ணன் இப்போ கூட ஒரு புகைப்பட கண்காட்சியை முடித்து விட்டு அது வெறும் புகைப்பட கண்காட்சி மட்டுமல்ல அங்கே ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஒரு புத்தமிஞர் கலைஞருடைய சாதனைகளை அவரை பற்றி விரிவாக சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு திரைப்படம் அதன் பிறகு வேர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமாக இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை காட்டுகின்ற அந்த ஒரு திட்டம் என்று மிக அழகாக மிக சிறப்பான முறையில் அதை ஏற்பாடு செய்திருந்தார் முடிச்சுட்டு போகும்போது அந்த குறிப்பில் நீ ஏதாச்சும் எழுதிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த குறிப்பில் நான் எழுதுனேன் நான் அந்த குறிப்பு நோட்டில் நான் எழுதுனேன் பொழுது போகவில்லையே என்பவருக்காக திரைப்படம் காட்டுவது பிவிஆர் சினிமாஸ் பொழுது போதவில்லையே என்று மக்கள் பணியாற்ற எங்களுடைய கலைஞரை பற்றி காட்டுகிறது பி கே ஏ சினிமாஸ் என்று நான் எழுதுகிறேன் அதை சொன்னா அது அப்படியே இருக்க கட்டி பிடிச்சுக்கிட்டாரு ஏனென்றால் எத்தனையோ மாவட்ட கழகங்கள் எழுவத்தி இரண்டு மாவட்ட கழகங்கள் இருக்குது என்று சொன்னாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுடைய சக்திக்கு மீறியோ அவர்களுடைய சக்திக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்துவார்கள் என்று சொல்லும் பொழுது இவர் எப்படி இருக்குன்னு தனியா ஒரு டீம் வச்சிருப்பாரி எங்க உட்காந்து யோசிக்கிறாருன்னு கூட தெரியல ரொம்ப அழகாக ஒரு முரசொலி மாதிரியே ஒரு ஆபிஸ் கலைஞர் அமர்ந்திருப்பது போன்ற மிக ஒரு சிறப்பான முறையில் இந்த மாவட்ட கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் ஸ்டூடெண்ட் தெரிஞ்சுக்கணும் இங்கே நம்முடைய கவிஞர் சொல்றது தான் ஒவ்வொருடைய நிர்வாகியுடைய பெயரையும் பார்க்காமல் அவர் படிக்கிறார் என்று சொன்னால் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எப்படி இருக்கிறது அங்க இருக்கின்ற மேனேஜ்மெண்ட் அவர் எங்கேருந்து இதை ஏன் உள்வாங்கிறார் ஏன் அவர் மனசு உங்களுடைய பேர்லாம் வருது யாரையும் விட்டுவிடாமல் தலைமையை தாங்கக்கூடிய முரளியிலிருந்து ஒட்டுமொத்தமாக இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் பிரியாராஜன் நமது சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் பாசத்துக்குரிய அண்ணன் அண்ணன் தாயகம் கவி அண்ணன் அவர்கள் வெற்றி அவர்கள் சாமுவேல் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவி அவர்கள் அன்பு சகோதரர் தமிழன் பிரசன்னா என்று ஒவ்வொருத்தரையும் தெரிவி நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற எல்லாத்தையுமே யார் யாரெல்லாம் சிறிய அளவில் பங்காற்றி இருக்கோ அவங்க பேரை எடுத்து சொல்றாரு ஸோ இதெல்லாம் எப்படி என்பதை சிந்தித்து எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றது எல்லா கட்சிக்கும் ஒரு தலைவர் இருக்கிறாங்க அந்த தலைவருக்கான ஒரு பாராட்டு விழாவோ பிறந்தநாள் நாள் விழா கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க லெவலுக்கு கொண்டாடுறாங்க ஆனால் இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அதான் ஆளுங்கட்சி ஆகிட்டோம் அஞ்சு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் மக்களை பார்த்திக்கலாம் என்று எண்ணக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஏதாவது விதத்தில் நம்மளால் முடிந்த நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் நாங்கள் என்று சொன்னால் எங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதற்கு ஒரு காட்சி தான் இங்கே இருக்கின்ற நீங்கள் இந்த மேடை குறிப்பாக இந்த மேடை நின்று பேசுவது என்பது எங்களுக்கான ஒரு தனி பெருமை இங்கே பேசுவது போல தான் நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் சொன்னது போல இந்த நான் முதலும் திட்டம் நான் முதலும் திட்டம் உருவாகின மேடை இந்த மேடை இங்கே தான் முதலமைச்சர் உரையாற்றினார் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார் அது எப்படி தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி அவருடைய பிறந்தநாள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இயக்கத்தொடர்னா வாழ்த்து சொல்றதுக்கு அறிவாளத்தை நின்று இருந்தாங்க வீட்டுலேருந்து கார் கிளம்பி எங்க நேராக வந்துச்சுன்னா தான் வந்துச்சு அமர்ந்திருந்த மாணவர்களுக்கு முன்பு சொன்னார் இது என்னுடைய கனவு திட்டம் நான் முதல திட்டம் என்று சொல்லி இந்த ரெண்டு வருஷத்துல ஏறத்தாழ இளைய சமுதாயம் பயன்படுறது மட்டும் இருபத்தெட்டு லட்சம் இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் இதில் பயன்பட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தைந்து மாணவர்கள் இன்றைக்கு லண்டனுக்கு சென்றிருக்கிறார்கள் இப்படி இதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் கல்வி என்று சொன்னாலும் சரி அறநிலையத்துறை என்று சொன்னாலும் சரி மருத்துவம் என்று சொன்னாலும் சரி இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சர் அதுதான் அவர் எழுதுவது தான் திராவிடர் வேதம் அதுதான் இங்கே அழகாக சொல்லியிருக்கிறாங்க இங்கே அனைவரும் சொன்னது போலதான் இன்னைக்கு புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொன்னால் சுழன்று சுழன்று அந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர் நம்முடைய மாண்பு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கீதம் தான் உதய கீதம் நாற்பதுக்கு நாற்பது இன்றைக்கி ஒழித்துக் கொண்டிருக்கின்றது அதையும் ரொம்ப அழகாக இங்கே சொல்லியிருக்கிறார் இப்படி வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் கலைஞரை பற்றி இன்னும் நாங்கள் பேசுன இன்னைக்கு இல்லை அவர் கலைஞர் இல்லை நான் சேகர்பவன் என்னை பெருமையாக பேசினா அண்ணன் தயானந்தி நான் பெருமையாக பேசினா எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்கலாம் கிடைக்காமல் போகலாம் இருக்கிறவங்க பற்றி பேசினா அப்படி தான் நிலைமை அப்படி தான் பார்ப்பாங்க மக்கள் கலைஞர் இன்னைக்கு நம்மளிடம் இல்லை ஆனால் கலைஞரை பற்றி நாம் பேசுகின்றோம் என்று சொன்னால் அவர் தீட்டிய திட்டங்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழிகாட்டியாக இன்னமும் திகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது அதனால் அவரை நாம் கொண்டாடுகின்றோம் பல கூட்டங்கள் நான் தான் ஒரு காலத்தில் என்ன சாதின்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீ படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கேட்டாங்க இன்னைக்கு நீ என்ன சாதின்னு கேட்கறாங்கன்னு சொன்னா உனக்கு இடஒதுக்கீடு தரேன் வா படிக்க வா கல்வி மட்டுமல்ல வேலை வாய்ப்புகளும் தருகிறேன் என்பதை மாற்றி காட்டினார் பாத்தீங்களா கலைஞர் அந்த கலைஞருக்காக தான் அவருடைய புகழை போற்றுகின்ற விதமாக வருகை தந்தை ஸ்டூடெண்ட்ஸ் செய்து ஒரு முறையாவது போய் கலைஞருடைய நினைவையை தப்பி பாருங்க ஏதோ கட்சிக்காரனாக எங்களுடைய தலைவர்களுடைய நினைவை தப்பி பாருங்கிறதுக்காக நான் சொல்ல தயவு செஞ்சு போய் கீழே அண்டர் கிரவுண்டில் அவர் என்னென்ன ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னென்ன திட்டத்தை எப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்காரோ கொஞ்சம் போய் தயவு செஞ்சு அதை படித்து பாருங்கள் இன்றைக்கி நீங்கள் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்திரெண்டு அறுபத்தொம்பது ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு சீமாக வரும்பொழுது அதற்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு அதுக்கு அடித்தளமிட்டவர் யாருன்னு யார்னு பார்த்தீங்கன்னா அவரதான் இருக்கும் அது சட்டமன்றத்தில் நாங்கள் பேசும்பொழுது எதிர்க்கட்சியை சார்ந்த எந்திரச்சி இது எங்களுடைய ஆட்சியில் கொண்டு அவங்க பேசினாங்க அப்படின்னாலே அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் ஏற்கனவே கலைஞனை கொண்டு வந்ததாகத்தான் இருக்கும் அப்படி எல்லா விதத்திலும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவருடைய காலம் அவர் இருந்தனால தான் இன்றைக்கி திருநங்கைகளாக இருந்தாலும் சரி பெண்கள் இன்னைக்கு சமமாக மதிக்கப்படுவதாக இருந்தாலும் சரி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர் செல்வங்கள்லாம் இன்னைக்கு கல்வியில் உயர்ந்த நிலைக்கு வருகிறார் என்று சொன்னாலும் சரி அல்லது ஐடி கம்பெனியில் இன்னைக்கு ஒவ்வொரு வெளிநாடுக்கும் சென்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற மாணவர்கள் அவர்களுடைய அந்த வளர்ச்சியாக இருந்தாலும் சரி விவசாயிகளாக இருந்தாலும் சரி எல்லாருடைய உயருக்கும் காரணம் யார் என்று சொன்னார் கலைஞர் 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 தான் அந்த கலைஞருடைய புகழை நாங்கள் பார்த்து ஒவ்வொரு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாச்சும் விதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுதும் யார் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்கிறார்கள் யார் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை எடுத்து சொல்றோம் மிக அழகாக இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை நம்முடைய மாண்பு அமைச்சர் என்ன எடுத்து சொன்னார்கள் எதற்காக இந்த நாற்பது நாற்பது நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் அதில் இளைய சமுதாயம் உங்களுடைய பங்கு எவ்வளவு இருந்தது நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு ஏன் நாங்கள் திமுக காரணம் ஒரு திருமுறாயம் நாங்கள் ஏன் எவ்வளவு பேசுகிறோம் நாங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்களை எங்களை பேச வைக்கிறது ஆக நாங்கள் எங்கே போனாலும் ஏதாச்சும் மக்கள் கிட்ட கேள்வி கேட்டால் எங்களால் அவர்களை சமாளிக்கின்ற அளவுக்கு பதில் சொல்ல முடியும் என்றால் நாங்கள் செஞ்சுருக்குறோம் நாங்கள் ஆக இளைய சமுதாயம் நீங்கள் உங்களை வந்து உடனே எங்கள் கட்சிக்கு வாங்க எங்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறதுக்காக உங்களுக்கு உட்கார வச்சு நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடத்த தயவுசி சிந்தித்து பாருங்கள் பெரியார் சொன்ன மாதிரி தான் நாங்களே சொன்னாலும் நம்பாதீங்க நீங்கள் உங்களுக்கு இந்த அறிவை பயன்படுத்தி கொண்டு ஏன் இன்னைக்கு தான் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்களே கூகுள் இருக்குல்ல இவங்களாம் சொல்றது உண்மையாக நீங்கள் போய் செலக்ட் பண்ணி பாருங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் ஆமாப்பா இவங்க சொல்றது உண்மையாக இல்லை நீங்களே அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இதை சொல்கின்றேன் அது குறிப்பாக ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நிகழ்ச்சி வந்து இது கிட்டத்தட்ட இது ரெண்டாவது நிகழ்ச்சியாக இந்த மாவட்டத்தில் நான் கலந்துக்கிறேன் மிகவும் பெருமை நான் வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் என்பதை என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு தான் கூகுள் மேப்ஸ்னால் ஒரு காலத்தில் கூகுள் மேப்பே அவங்க தான் தெரியாத அட்ரஸை கொடுத்தா கூட அவங்க நேராக கொண்டு போய் நம்மளை விட்டுருவாங்க ஆக அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாத்து எல்லா தரப்பு மக்களையும் இன்னைக்கு அரவணைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக ஒரு மாவட்டமாக அண்ணன் சேகர்பாபு அண்ணன் செயல்படுகிறார் என்று சொன்னார் அவரை வழிநடத்தக்கூடிய அவருடைய ஆசானாக இருக்கக்கூடிய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அந்த பெருமை சேரும் அது தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் அரசியல் கட்சி தேர்தல் வெற்றி என்று வரும்பொழுது நாங்கள் உழைச்சி எப்படி நாங்கள் வாங்கிடுவோம் ஆனால் எதற்காக இந்த கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்கள் வேலை நாங்கள் சரியாக பார்க்குறோம் உங்கள் வேலை படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் பெற்றவங்களுக்கு பெருமை தேடித்தாருங்கள் சுற்று வட்டார்களுக்கு பெருமைத்தை அடித்தார்கள் குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு பெருமைத்து அடித்தார்கள் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு என்னை அழைத்து பெருமைப்படுத்திருக்கின்ற மாவட்ட கழகத்திற்கும் மான்முக அமைச்சரவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்